ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் கையில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை, ஃபின்ச்சஸோட சிக்கு தான். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். என்கிட்ட இருக்க கிரே finches வந்து பார்த்தீங்கன்னா நாலு சிக்கு நாலு கலரில் ஹேட்ச் பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்ல க்ரோத்தில் இருந்து, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கை வந்து நான் வந்து நெஸ்ட் அவுட் பண்ணி விட்டுட்டேன். பானையிலேருந்து பானையை கழட்டி வச்சிட்டேன். அதில் கடைசி சிக்கு மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருந்து எல்லாத்துக்கும் ஃபுட்டு தண்ணி வச்சுட்டு நான் வந்து காலையிலலாம் வச்சுட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஈவினிங்காக செக் பண்ணி பார்க்கல தான் வந்து பார்த்தோன்னா இந்த சிக்கு மட்டும் மேலே இருந்து கீழே வீந்து தண்ணியில் வீந்து அப்படியே இறந்துட்டுக்குது. நான் மதியமாக செக் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நான் செக் பண்ணாமல் விட்டுட்டேன். ஈவினிங்காக பார்க்கல தான் தெரிஞ்சுது இது கடைசி சிக்குங்கிறதால வந்து பார்த்தோன்னா அது தண்ணியில் வீந்து அது ரொம்ப நேரம் ஆயிருக்கும் பொழுது அப்படியே தண்ணியிலே இருந்து இறந்து போயிடுச்சு. ஃபின்ச்சஸில் வந்து நிறைய பேர் வந்து ஈஸியாக ப்ரீட் பண்ணலாம் நினச்சிட்டு இருக்காங்க. அதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு பிகினராக நானும் ஈஸின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த ஃபீல்டில் இறங்கின பிறகு தான் பார்க்குறேன் இதில் எவ்வளோ அடி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ பூரா உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தால் கூட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.